கண்ணிநுண் சிறுத்தாம்பு இது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் ஆகிற பெரியன் சடகோபரை வணங்கி வழிபட்டு நூலை வாசிப்பதாம். முன்னமே சொல்லியிருந்தேன் நம்முடைய முன்னுரையில், நீதியில் நின்று மண் காப்பார்கள் என்றார் பூதத்து ஆழ்வார். இதனை வழிமொழிகிறார் நீதியில் நின்று மண் காக்கும் நம்மாழ்வார் பெரியன் சடகோபனை தெய்வத்துள் வைத்து நம் மதுரகவி ஆழ்வார் அவர்கள். வணங்கும் துறைகள் பல பல ஆக்கி, மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பல ஆக்கி, அவை அவைதோறும் அணங்கும் பல பல ஆக்கி, நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோர இல்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே. இப்படி பரமன் கண்ணனிடம் அவன் செய்யும் பெருமாயத்துள் சிக்கி அடிபட்டு சின்னம் பின்னம் ஆகாமல் தடுக்க அவனிடமே வாதம் செய்த இனியாம் உறாமை மெய்நின்று கேள் என்று கட்டின நம் ஆழ்வார் மனத்தில் அந்தர்யாமியாக நின்ற கண்ணன் தேவபிரான் பெருமாயன் என்னப்பனை முன்னிட்டு கொண்டு கண்ணி நுண் சிறுத்தாம்பில் அன்பன் என்னப்பன் பெருமாயன் தேவபிரானை மதுரகவி ஆழ்வார் சிறு தேவதையாக புறம் தள்ளி ஆழ்வாரின் மேன்மையை பேசுகிறார் என்கிற விளக்கம் ஏற்கத்தக்கது அன்று. கையில் கனியன கண்ணனை காட்டித்தரிலும் வேண்டேன் என்கிறவர்களைப் போல அன்று. மதுரகவியார் ஈன்றோள் இருக்க மனை நீராட்டி புடைப்பல தானறி தெய்வம் பேணுதல் தெனாது புல்லறிவாண்மை பொருந்த காட்டி என்று ஆழ்வாரால் வரப்புகள் வரம்புகள் பர உயிரின் தன்மை சீவ உயிரின் தன்மை உணர்த்தப் பெற்றவர். நாக்கொண்டு மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன் என்பவரால் எல்லை நிலம் தெளிந்தவர். மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனே என்றவர். திருவடிக்கீழ் குற்றேவல் செய்தவர். ஆழ்வார் தந்த எம்பெருமான் என்பவர் ஆழ்வாரே எம்பெருமான் என்பவர் அல்லர். ஆழ்வார் திவ்யதேசம் திருப்பதி வேங்கடம் தீர்த்தத்தலம் என்பவர். எம்பெருமான் உறையும் வசிக்கும் தலம் என்பவர். நெறிகாட்டி நீக்குதியோ என்று வினவினவர். திருவடி சம்பந்தம் பெற்றவர். வேதங்கள் பிரம்மசூத்திரங்கள் அறிந்து அவை எம்பெருமானை தேடி அலைவன என்பதனையும் நாலாயிர திவ்ய பிரபந்தமே எம்பெருமான் கண்ணன் அன்பன் உள்ளான் உளன் என்று அரிது இடுகிறது. பின்னாளில் பிரம்ம சூத்திரத்திற்கு உரையெழுதப் புறப்பட்டவர்கள் ஆசிரியரான பின்பே எம்பெருமானை புறம் தள்ளி ஆசிரியர்களை கடவுளராக சித்தரிக்கும் போக்கு அதிகரித்தது. இதற்கு பிரம்மம் உருவமற்றது, உயிரற்றது, நிர்குணமுடையது என்று பேசித் திரிபவர்கள் ஆசிரியர்களே கடவுளர் என்னும் தத்துவம் ஓங்க ஆரம்பித்தது. நாலாயிரம் அடியவர்களின் மேன்மை பெருமை பேசுகிறது, வேதங்களை புகழ்கிறது, வேதம் ஓதும் அந்தணர்களை மேலாத்தேவர்கள் என்று பெருமைப்படுத்துகிறது. அதே சமயம் நாலாயிரம் அடியவர்களின் குணங்களையும் பேசுகிறது, எல்லைகளையும் வரையறுக்கிறது. மதுரகவி ஆழ்வாரின் வரலாற்றை ஆயும்போது கண்ணன் நியமனத்தினால் வடநாட்டு யாத்திரையில் இருந்தவர். அவனால் ஆழ்வாரைக் கண்டு அவரை தமக்கு ஆசிரியராக ஏற்றுக்கொள்ளும் பேறு பெற்றவர். ஆழ்வாருக்கு குற்றேவல் செய்து அவரின் நூல்களை ஏடுபடுத்தி இசை கூட்டி அடியவர்களுக்கு தொண்டர்க்கு அமுதுண்ண சொல் மாலைகள் சொன்னேன் என்ற வார்த்தையை செயல்படுத்தியவர். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் திருவடிகளையே எல்லாமாகக் கொண்டு அவர் மானச சாஷாத்காரத்திலே உண்டான கூடுதல் பிரிதலாகிற அனுபவங்களுக்கு போக்கு வீடாக திவ்ய பிரபந்தங்களை அருளிச் செய்யும் காலத்தில் ஆழ்வாருக்கு தேவபிரானால் ஏற்படுகிற இன்பம், பிரிவு, துயரம், மனங்கெட்டு பிதற்றுதல், நினைவற்று கிடத்தல் ஆகிய காலத்தில் உடனிருந்து பணிவிடை செய்தனர். தம் ஆசிரியர் தமக்கு உவந்து அளித்த பேற்றுக்கு ஈடாக அவரை கவி சொல்ல விரும்பினார். ஆழ்வாரையே தமக்கெல்லாமாக கொண்ட மதுரகவிகள் பரமனையிட்டு அவரை கவி சொல்ல விழைந்தனர். அவ்வாறு விழையும் காலத்தில் ஆழ்வாரால் மயர்வர மதிநலம் அருளப்பெற்று அவரின் திவ்ய பிரபந்தங்களை கசடரக் கற்று உணர்ந்த மதுரகவிகள் நிற்க அதற்குத் தக என்னும்படி ஆழ்வாரின் மனச்சுவடையே அடியொற்றினார். நடந்த நல்வார்த்தையில் எவனொருவன் என்னை பற்றி விரும்பிக் கேட்க விழைகிறானோ அவனுக்கு பிரசங்கிக்கக் கடவது. இசைவித்து என்னை உன் தாழ் இணைக்கீழ் இருத்தும் அசைவில் அமரர் தலைவர் தலைவா எம்பார் நிர்வாகம். அகவாயிலே இருந்து இசைவித்த பரமன்கான் பிரதம குரு. சொன்னால் விரோதமிது ஆயிலும் சொல்லுவன் கேண்மினோ. என்னாவில் இன்கவி யான் ஒருவர்க்கும் கொடுக்கிலேன். பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கயக் கண்ணனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார் அடியோங்களே. நெடுமாற்கு அடிமை செய்வேன் கொடுமா வினையேன் அவன் அடியார் அடியே கூடும் இது அல்லால் மாகாயாம் பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன்னாழிக்கை என்னம்மான் நீக்கமில்லா அடியார் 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 எம் கோக்கள் குடமாடியை வானக்கோனை கவி சொல்ல வல்லேற்கு இனி மாறுண்டே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாய் என்றடைந்த சடகோபன். கல்லும் கனைகடலும் வைகுந்த வானாடும் புல்லென்று ஒழிந்தனகோல் நிறம் கரியான் உள்புகுந்து நீங்கான் ஒருவன் அடியேனது உள்ளத்து அகம். நின்றும் இருந்தும் கிடந்தும் திரிதந்தும் ஒன்றுமோ ஆற்றான் என நெஞ்சகலான் அன்புடையான் அன்றே அவன். என் நெஞ்சமே நீள்நகராக இருந்த என் தஞ்சன். சிந்தை மற்றொன்றின் திறத்தல்லாத் தன்மை தேவபிரான் அறியும். தெளிவிசும்பு திருநாடா தீவினையேன் மனத்துறையும் ஒன் சுடர். மனமே வாக்கே கருமமே ஒருமா நொடியும் கைவிடான் என் ஊழி முதல்வன் ஒருவனே. தானாங்காரமாய்ப் புக்குத் தானே தானே ஆனான். உளர் எம் ஒருவர் வந்து என் உள்ளத்துள்ளே உறைகின்றார். இந்த ஆழ்வாரின் வார்த்தைகளை அனுசரித்த மதுரகவிகள் மாறன் பக்கல் தமக்கிருந்த பிரேமையையும் சடகோபருக்கு எம்பெருமான் பக்கலில் இருந்த வியாமோகத்தையும் அனுசந்தித்து கண்ணிநுண் சிறுத்தாம்பினை பராங்குசர் விஷயமாக அருளிச் செய்தார். விட்டுவின் ஆயிர நாமத்தை சிவப்படுத்துவான் ஒருவன் முயற்சிக்க நகரம் கெடுத்ததைப் போல கண்ணிநுண் சிறுத்தாம்பினை ஆழ்வார் பரமாக்குவதை திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரியகோலத் திருவுரு காண்பன் நான் அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் என்கிற பாசுரங்கள் தடுக்கின்றன. இது ஆழ்வாரின் நியமனம். அவனன்றி மற்றிலேன் கண்டாய் அவனாம் எனத் தெளிந்து கண்ணனுக்கே தீர்ந்தால் அவனே எவனேலும் ஆம் என்னும் மயர்வர மதிநலம் அருளப்பட்ட பராங்குசரின் திருவடியை பற்றிய திருவாய்மொழியின் சாரமான கண்ணிநுண் சிறுத்தாம்புவை ஆயப்புகுவோம். எங்குமுளன் கண்ணன் என்றார்.
பிரகலாத ஆழ்வார் இந்த தூணில் இருக்கிறானா என்றான் இரணியன். இப்படி கேட்டுக் காணப்பெற்றான். ஆனால் நாம் கேட்காமலே மதுரகவியார் திவ்யதேசம் திருப்பதி வேங்கடம் குருகூர் நம்பி ஆகிற கோயிலில் இதயமாகிற கருவறையில் நித்தியமாக நமக்கு நலம் அருளும் நாராயணனாக எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான் கண்ணன் என்று மங்களாசாசனம் செய்கிறார்.